ஒரு தட்டுறது. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொலைமை கொண்டு நம்புர் மரபிற்கெல்லாம் முதல் குரு நாதனாகி பங்கையர் துளவுணரும் வேத்திர படைபுறம் செங்கை எம்பெருமான் நந்தி சிரடி கமலம் போற்றி போற்றி. நந்தியருளாலே நான் இருந்தேன். திருச்சிற்றம்பலம் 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 திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கலந்தப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திரு வாத ஊரர் திருத்தால் போற்றி போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதன் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சேர்த்திரு தேவாரமும் திருவாசகமும் பொய்வை தரட்சி நால்வர் பொட்டாளிகள் கீர்த்தனை. தொல்லை இரும்பிரவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதை எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊர் எம்போ திருவாசகம் எனும் தேன். திருச்சிற்றம்பலம். நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள் கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாள் ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரங்குவிவார் உள்மகிழும் புன்கழல்கள் வெல்க சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பொய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் பூங்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிரண்டு விண்ணிரண்டு மண்ணிரண்டு மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிரண்டெல்லை இலாதானே மின்பெருந்தி பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரற் சங்கமற்றுள் எல்லா பிறப்பும் பிறந்திலேற்றி எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்று நொய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதன் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணிய மெய்யாய் தனியாய் இயமான விம பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி உருகின்ற மெய்ச்சுடர் எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவு ஆக்கம் அளவு இறுதி இல்லா எனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் இனி புகுவிப்பாய் நின்றொளிக்கும் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனிய மாற்ற மலங்களே நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற்போல் சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று இந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் மறைந்திட மூடிய மாய இருளே புறம் பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புல அழுக்கு மூடி மலஞ்சரும் ஒன்பது வாயிற் குடில் மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கும் விமலா உணர் கலந்த அன்பாகி கசிந்து நுறுகும் நலந்தால் இல்லாத சிறியர் நிலம் தருவில் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி மாயை தடையாகி கிடந்த அடியே தாயிற் சிறந்த தயாவான தத்துவமே சொற்ற சோதி மலர்ந்த மலர்சுடர் தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாவிக்கும் ஆரியன் நேச அருள் புரிந்து வங்கம் விட பெயராது நின்ற பெருங்கருணை பேராகி ஆறா உறுதி அளவிலா பெருமானி ஓடாதார் உடற் தொழிக்கும் ஒளியான் ஈராய் உருத்தி ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான் அன்பருக்கு அன்பனை யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே தொன்னிருளே தோன்றா பெருமையின் ஆதியை நான் தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எங்கள் பெருமான் கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வு போக்கும் வரவும் புணர்வுமிலா என்னை காக்கும் எம் காவலனை காண்பரிய பேரொளி ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியா சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்த அறிவான் தேற்றமே தேற்றத் தெளி என் சிந்தனை உன்னார் அமுதை உடையா வெற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்பு ஆற்றேனும் ஐயா அரணையோ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரான் கள்ள புலப்பு கட்டளிக்க வல்லானே நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதன் தில்லையில் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பன் என்று சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பன் என்று சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப்பன் என்று.
ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவனின் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
திருச்சிற்றம்பலம். சிவமங்கலம். தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கணிந்து தலையாழி படிதரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நுண்சென்ற கண்டன் தன்னை எண்டோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மிறை செம்பவள எரிபோல் மேனி பிரான் முப்போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகால் முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளன் மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மதிலான விரிபோர்த்தி பேய்வால் காட்டகத்தாடும் பிரான்தனை வாயே வாழ்த்து கண்டாய். கைகால் கூப்பித் தொழிற்கடி மாமலத் தூவி நின்று பரிவாயார்த்த பரமனையே கைகால் கூப்பித் தொழில். கால்களார் பயனென்ன கரை கண்ட நுரைகோயில் கோல கோபுரம் கோகரணம் சொல்லா கால்களார் பயனென்ன. நெஞ்சே நீ நினையாய் மிளிர்புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். ஆக்கையார் பயனென்ன அரண்கோயில் வலம் வந்து பூக்கையார் போற்றி எண்ணாத வாக்கையார் பயனென்ன.
உற்றார் ஆருளர உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்த நல்லார் எமக்கு உற்றார் ஆருளர். இருமான் திருப்பண்குள் ஈசன் கல்கணத்தென்னப்பட்ட சிறு மான்முல சேவடி கீழ் சென்ற இருமான் திருப்பண்குள் தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவன் என்னுடைய தேடி கண்டு கொண்டேன். என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரையது குரல் நன்புலன் ஒன்றி நாதவென்றகற்றி உரைதடு மாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் முற்றி திருதயமல் கண்களி கூரன் குடி அன்பு சாயா அன்பினை நாகூரன் தலைப்போக்கு தாயாகி வளர்த்தனை போற்று. மீதர் வேதிய நாகி வினைகெட கைதர வல்ல கடவுள் போற்று. ஆடக மதுரை அரசே போற்று. கூடலிலங்கு குருமணி போற்று. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்று. அஞ்சன காரமுதானாய் போற்று. மூவா நான்முறை முதல்வா போற்று. சேவார் வெல்கொடி சிவனே போற்று. அடியும் இடியும் முடியும் இகழி போற்று. அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்று. காவாய் கனக குன்றே போற்று. கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்று. கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்று. தென்னாடுடைய சிவனை போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. சிறப்புள்ளி மேவிய சிவனை போற்றி. பராய்த்துறை மேவிய பரனை போற்றி. கடம்பூர் மேவிய இடம் போற்றி. ஈங்கோய் மலையன் எந்தாய் போற்றி. ஆனைக்கா அன்ன போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. நனவிலும் நாயகனே போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. உரை உணர்வு இறந்த உருவ போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. துரியமும் இறந்த சுடரை போற்றி. சந்தனச் சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனைக்கரிய சிவமே போற்றி போற்றி. சிவமங்கலம்.
எப்படி
நமசிவாய நமசிவாய ஞான நமசிவாய ஞானமூர்த்தி நமசிவாய ஞாயிறு போற்றி. சுற்றினை பூதம் சோதி ஆனவன் போற்றினை திறந்தனை குறுந்த கைகள் கட்டினை போற்றிய கடம்பு போற்றி நமசிவாய நமசிவாயவே ஞானமும் தேவ நமசிவாயவே ஞான வீச்சு நமசிவாயவே ஆனவன் வெற்றி நமசிவாயவே நன்னெறி போற்றி.
என்ன
வீடினார் உலகினை விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடிச் சென்றலும் ஓடினை ஓடிச் சென்றுருவம் கான்றலும் நாடினை நாடிற்று நமசிவாய.
எரிஞ்சிச்சு.
சிவசிவ வென்றிட தீவன் யாவர் சிவசிவ வென்றிட தீவனுமாம் சிவசிவ வென்றிட தேவரும் யாவர் சிவசிவ என்ற சிவகதிதான்.
அது லைட்டு போடணும்.
பொன்னும் பூமியும்
அதான் புல் பல்புக்கு இங்கே மாட்டணும்.
டேய் இங்கே பாரு, இதுவா? ஆ.
தெரியுதா?
இந்த சூடம் ஊதுபத்திலாம் கொடுங்க சார். இப்போ இந்த சூடம் ஊதுபத்தி எடுங்க.
இந்தாங்க.
பாக்கெட் உங்கள் பாக்கெட்டில்
பெண்ணாய் தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்பிறவி தா உனக்காளாகி அடியேன் எனக்கு எழுதினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் சென்புருவம் காண்ட சங்குதனம் மணியடிங்க.
இருக்கிறேன்.
இந்த ட்ரம் ஒருத்தர்
இதோ
சுனில் கூப்பிடுறா.
அது அப்படியே.
சுனே.
உலகெல்லாம் உயிர் எடுத்தார் பித்தா பீரை சூடி பெருமானே அருளாளா. பித்தா பீரை சூடி பெருமானே அருளாளா. எத்தா மறவாதே, எத்தா மறவாதே. கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொண்டி, கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொண்டி, செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையில் அடி.
என்ன முடியாது.